என்ன தனிச்சிறப்புன்னு கேட்டால், பங்குனி உத்திரம் பங்குனி மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு ஐப்பசி மாதம் வரும். அந்த ஐப்பசி மாதத்தில் சூரபதுமனை வதம் செய்து சூர சம்ஹாரம் செய்த நிகழ்வு வந்து நடக்கும். அந்த நிகழ்வு நடந்து ஆறு மாதம் கழித்து அவருக்கு தெய்வானையை திருமணம் செய்து வைப்பாங்க. அப்படி தெய்வானையை திருமணம் செய்து வைக்கிற காரணத்தினாலேயே அந்த பங்குனி உத்திரம்ங்கிறது ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டாடப்படுது. எதனாலனா, சூரபத்மனை வதம் செய்த பிறகு அவருக்கு திருமண விழா நடக்கிறதுனால ஒரு பல தேவர்கள் எல்லோருமே வந்து சிறைப்பட்டு கிடந்தாங்க சூரபத்மன்ட்ட. அந்த சூரபத்மன்கிட்ட இருந்து அவர்களுக்கு விடுதலை பெற்று கொடுத்து அதன் பிறகு அவருடைய திருமண விழா நடப்பதனால அந்த பங்குனி உத்திரம்ங்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ ஒரு பக்கம் வந்து முருகப்பெருமான் அப்படிங்கிற ஒரு விஷ்ணுவுக்கு மருமகனாகவும், அந்த பக்கம் சிவனுக்கு வந்து மகனாகவும் இருப்பதாக நம்மளுடைய புராணத்தில் கூறப்படுது. அப்படி இருக்கிறதுனால இவருடைய திருமண வைபோகத்தை பார்ப்பதற்காக சிவபெருமானோட குடும்பம் வந்துடும், மகாவிஷ்ணுவோட குடும்பம் வந்துடும், தேவாதி தேவர்களும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பஞ்ச பூதங்களும் வந்துடும், பூத கணங்களும் வந்துடும், ரிஷிகள் முனிகள் எல்லோருமே வந்து வாழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான தன்மைங்கிறது தான் அந்த பங்குனி உத்திர நாளில் முருகனுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வு. அதனால தான் முருகப்பெருமானை கும்பிடும்போது எல்லோரும் அங்கேயே இருந்து ஆசீர்வாதிக்கிறப்போ நமக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த பங்குனி உத்திர நாளில் வந்து நீங்கள் வந்து முருகனை நினைச்சுக்கிட்டு வணங்குறப்போ குடும்பத்தில் நிம்மதியான தன்மை, அதுக்கப்புறம் குழந்தைகளுடைய கல்வி மேன்மைப்பாடு, கல்வித்தன்மையில வளர்ச்சி, இதையெல்லாம் நீங்கள் வந்து கேட்டு பெறும்போது அங்கு நல்ல அற்புதமான வாழ்க்கைக்கு அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இதெல்லாம் கேட்குறப்ப கிடைக்கும். ஏன்னா அங்கு சூரபதுமனை வதம் செய்து ஒரு நிம்மதியான சூழ்நிலையை ஏற்படுத்தி விட்டு அவரும் ஒரு இணைவான தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை உருவாக்கி போகும் தன்மைக்கு போகிறார் இல்லையா? அப்போது அந்த நாளில் நம்ம அதை கேட்கும்போது நமக்கு அந்த வெற்றி வந்து கிடைக்கும். அதனால தான் பங்குனி உத்திரத்தப்போ வந்து முருகனுக்கு பால் குடம் எடுப்பது, காவடி எடுப்பது, தேரோட்டம் விடுவது அப்படின்னு மக்கள் வந்து அதுக்குள்ளே மூழ்கி போய் முருகா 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 முருகான்னு கிடப்பாங்க. அப்படி முருகனை நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறப்போ அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பும் அந்த முருகன் வந்து கொடுத்து உங்களை மேம்படுத்தி மேன்மைப்படுத்தி சக்தி உள்ள மனிதராக மாற்றுவதற்கான வாய்ப்புங்கிறது பங்குனி உத்திரத்தில் நடக்க தொடங்கும். அதுபோக அந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது ஏழாம் இடமா இருக்கக்கூடிய கன்னியில, அதாவது மீனத்திலிருந்து ஏழாம் இருக்கக்கூடிய கன்னியில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய நட்சத்திரம். அப்படி இருக்கப்போ இந்த பங்குனி மாதங்கிறது மீனராசி. அப்போ அங்கிருந்து தன்னுடைய நேரடி பார்வை மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ ஒன்றுக்கொன்று இணையாக வந்து பார்க்க தொடங்கும். ஒரு காலத்தில் வந்து காலச்சக்கரத்தோட ஆரம்பம் வந்து பங்குனியாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் காலப்போக்கில் வந்து அது மேச ராசியாக மாறுச்சு. அப்படி ராசியாக மாறும்போது அயன சயன போக ஸ்தானத்திற்கான இடம்னு சொல்லலாம். அது போக வந்து உங்களுடைய சூரியனுடைய ஆற்றலை குறிக்கக்கூடிய சூரிய கர்மாவை குறிக்கக்கூடிய இடம்னு சொல்லி பன்னிரெண்டாம் இடம் சொல்லலாம். அப்படி சூரிய கர்மாவை குறிக்கக்கூடிய இடம் காலச்சக்கரம்னா பன்னிரெண்டாம் இடம் எதுன்னு பார்த்தோம்னா மீன ராசியாக இருந்து அந்த மீன ராசி இருக்கக்கூடிய அந்த சூரிய கர்மத்தன்மை அப்படிங்கிறது கேதுவுடைய கர்மாவையும் குறிப்பிடக்கூடியதாக மாறும்போது ஞானத்திற்கான பாதையை, அறிவு தெளிவுக்கான பாதையை குறிப்பிடக்கூடிய மாதமாக ஒரு பங்குனி மாதம் வந்து இருக்க தொடங்கும்.
ஸோ இது வரைக்கும் நீ வாழ்ந்த வாழ்க்கையில என்ன வாழ்ந்திருக்கன்னு பார்த்து அதன் மூலமாக உனக்கு ஒரு தீர்ப்பினை வழங்கி அந்த தீர்ப்பின் மூலமாக அடுத்து தொடங்கக்கூடிய வாழ்க்கைக்கு அது உபயோகமாக இருப்பதற்கு உபயோகக்கூடியது தான் இந்த பங்குனி மாதங்கிறது. அந்த பங்குனி மாதத்தில் கூடிய உத்திர நட்சத்திரங்கிறது உங்களுக்கு இந்த நிலைப்பாட்டினுடைய மேன்மைக்கு உங்களை மேன்மைப்படுத்தி கொண்டு போகும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், பங்குனி உத்திரத்தன்னைக்கு முருகனை வணங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா முருகன் என்றாலே ஞானவாதம் இருக்கக்கூடிய ஞானக்கடவுள், கலியுக தெய்வம் சொல்லக்கூடிய அற்புதமான நாயகன். அந்த கலியுக தெய்வம் உங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துயர்களையும் துடைத்து மேன்மைப்படுத்துவதற்கான வழியை வந்து காமிப்பார். களி என்றால் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா மயக்கம்னு அர்த்தம். மய களி என்றால் மயக்கம், அதாவது களி என்பது ஒரு இன்பம், களி என்பது இன்பம், மயக்கமான இன்பம், மாயை இன்பத்தில் மூழ்கி இதெல்லாம் சிக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்தையும் காப்பாற்றி அதிலிருந்து விடுதலை பெற்று அவரை ஞான மார்க்கத்தில் கொண்டு போய் தன்னுடைய வாழ்க்கை என்னன்னு தெளிவுபடுத்தக்கூடிய வேலை செய்கிறது யாரோட வேலைன்னா முருகனுடைய வேலை. அதனாலதான் முருகப்பெருமானுக்கு கலியுக தெய்வம் பேர். கலியுகத்தில் மயக்கத்திலேயே வாழ்ந்திருக்கிற மனுஷனை அவனை விடுதலை பெற செய்து அந்த நேரத்தில் வந்து என்ன செய்யுதுன்னு தெரியாம ஒரு மயக்கத்தில் இருக்கிறவன், நான் இதை செய்யறதுதான் சரின்னு சொல்லிட்டு இருக்க மயக்கத்தில் இருக்கிறவங்க, நாம் செய்வது தீமையே சரியானதா அப்படின்னு சொல்லிட்டு மயக்கத்தில் இருக்கிறவங்க, இப்படி இருக்கவங்க எல்லாருமே முருகனை தொடர்ந்து பிடிச்சிக்கிட்டே வந்தாங்கன்னா அவர்கள் எதை சரியாக செய்ய வேண்டும் என்பதை அந்த முருகப்பெருமான் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட விஷயத்திற்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இடம் இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முருகனை வழிபாடுவது. அது பங்குனி உத்திரத்தில் பண்ணும்போது இறைவனுக்கும் நமக்குமான தொடர்பு நெருக்கத்தில் வரக்கூடியதுன்னு அர்த்தம். தேகம் என்றால் பெண் என்றும் உள்ளக்கூடிய உயிர் என்றால் ஆண் என்றும் இந்த இரண்டுமே சேர்ந்து தான் இங்கே வந்து இயங்கிட்டு இருக்குது. அதில் ஓடக்கூடிய அந்த வாசி என்பதை இறைவனாக கொள்ளக்கூடியது. அந்த வாசி தான் இறைவன். அப்போ இங்கே இறைவன் வசிக்கின்ற வரைக்கும் தான் இந்த ஆத்மா என்பது இந்த தேகத்தில் வந்து குடியிருக்கும். பரமாத்மாவாக இருக்கக்கூடிய இறைவன் நமக்குள்ள இருக்காரு. அந்த பரமாத்மா எப்போது இந்த ஒரு ஒரு மனிதனுடைய தேகத்தை விட்டு உயிர் பிரிகிறதோ அந்த பிரிவுக்கு முன்பு வரை பரமாத்மா உள்ள இருப்பார். பரமாத்மா வெளியே சென்றால்தான் இந்த ஆத்மாவாகிய உயிர் என்பது அது கூடயே பின்னாடியே போயிடும். பரமாத்மா இருக்கும் இடத்துல தான் ஆத்மா இருக்கும். பரமாத்மாவை தரிசனம் செய்து கொண்டே ஆத்மா அமர்ந்திருக்கும். அப்படி ஒரு இணைவு தான் நம்முடைய உள்ள இருக்கக்கூடிய தன்மை. நாம் அதெல்லாம் உணர்றதில்லை. அதுக்குத்தான் வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய சக்தி நிலைப்பாட்டில் பங்குனி உத்திரம் இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு இணையாக ஒன்று இருக்குதுன்னு சுட்டி காட்டக்கூடிய விஷயம். அப்போ நமக்கு இணையாக என்ன இருக்குது? ஆத்மாவுக்கு இணையாக பரமாத்மா உள்ள உட்கார்ந்துருக்குது. இந்த நேரத்தில் நீ வணங்கின அப்படின்னா இந்த ஆத்மாவையும் பரமாத்மாவையும் தரிசிக்கிறதுக்கான வாய்ப்பினை வந்து கொடுக்க முடியும். அப்பேற்பட்ட வாய்ப்பினை கொடுப்பதற்கு முருகப்பெருமானே ஞானவாசல் கொடுக்கக்கூடியவராக இருக்காரு. அதனால் நீ முருகனை வணங்குவது என்பது உனக்கு தீர்க்கமான உன்னை உயர்த்தக்கூடிய ஒரு விஷயமாக கிடைக்கும். அப்படி இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் உள்ளடக்கியது தான் இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது. அப்போது இது நீங்கள் பயன்படுத்திங்கன்னா அப்போது மற்ற உத்திர நட்சத்திரத்தெல்லாம் வணங்கினோம்னா கிடைக்காதா? பங்குனி உத்திரத்தை நீங்கள் உணர்ந்துட்டீங்க அப்படின்னா உத்திர நட்சத்திரம் வரும்போதெல்லாம் கூட நீங்கள் உட்காந்து வணங்கலாம். அப்போ என்ன அர்த்தம்? உள்ளுக்குள்ளே வந்திருக்கக்கூடிய அந்த ஒளியாக இருக்கக்கூடிய கதிரவனின் ஒளிச்சுடர் அந்த ஆத்ம பலம் என்பது மேன்மையடைந்தால் பரமாத்மாவை தரிசிப்பதற்கான வாய்ப்பும் பரமாத்மாவை அடைவதற்கான வாய்ப்பும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பங்குனி உத்திரம். ஏன்னா உத்திரம் என்றால் சூரியன், சூரியன் என்றால் ஆத்மா. அப்படிங்கும்போது அந்த தன்மையை வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. உனக்கு நேரடியாக எதிரியாக என்ன, இந்த ஆத்மா பரமாத்மாவை பார்த்து கொண்டே இருக்கிறது. பரமாத்மா ஆத்மாவை சேர்த்துக் கொள்வது என்று அர்த்தம். பரமாத்மா ஆத்மாவை தன்னோடு சேர்த்துக் கொள்ளக்கூடிய காலம்தான் முருகப்பெருமான் தெய்வானையை மணம் புரியக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ அந்த தன்மையான நிலை நிகழ்வு வந்து உங்களுக்கு நடக்கிறதுக்கு உதவி செய்யக்கூடிய காலம் எது அப்படின்னா இந்த பங்குனி உத்திரம். அதனாலதான் முருகனுக்கு சிறப்பு. முருகன் என்றால் அழகு, தமிழே மந்திரமாக கொள்ளக்கூடியது. அப்படி தமிழே மந்திரமாக கொள்ளக்கூடிய சமயமாக இருப்பதால் முருகனை முருகா என்று அழைத்தாலே அதுவே ஒரு மந்திர சொல். அவருடைய நாமமே ஒரு மந்திர சொல். உன் நாமமே, அதாவது ஒவ்வொரு மனிதனுடைய நாமமும் ஒரு மந்திரம் தான். அதில் முருகா என்று அழைக்கும் போது முருகனுடைய நாமமே மிகப்பெரிய மந்திரமாக இருந்து நமக்கு உதவி செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ இந்த நாள்ல முருகன் தன்னுடைய கடமையெல்லாம் முடிச்சு தன்னுடைய வாழ்க்கையில தெய்வானையை மனம் முடிப்பதற்காக ஒரு சந்தோஷமான நிகழ்வுல அவர் இறங்குறார் இல்லையா? அப்படி இறங்கும் பொழுது அந்த தன்மையில் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு புராணங்கள் மூலமாக சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயத்தான் பின்பற்றி வழி வழியாக சென்று வராங்க. அந்த நாள்ல இந்த பிரபஞ்சத்திலேயும் அப்படி ஒரு மாற்றம் வந்து நடக்கும். அந்த தெய்வீக மாற்றம் பிரபஞ்சத்தில் நடக்கும். அந்த பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய அண்டத்தில் நடக்கக்கூடிய மாற்றம் பிண்டத்தில் நடக்கும். அதனால இந்த நாளை வந்து என்ன பண்ணிக்கோ, பயன்படுத்தி நீ வழிபாடு செஞ்சுக்கோ. அந்த வழிபாடு செய்யும் மூலமா உன் சக்தி நிலைப்பாடு உனக்குள்ள மேன்மடியை தொடங்கும் அப்படிங்கிறது தான் இங்கே நமக்கு கொடுக்கப்படக்கூடிய ரகசியமான வெளிப்பாடு. சரி, இதெல்லாம் சொல்லும் போது எல்லா மனுஷனுமே அந்த இடத்துக்கு போயிட முடியுமா? முடியாம போயிடும் இல்லையா? அதனாலதான் யான் பெற்ற இன்பத்தை பெருகி வையகம் சொல்லிட்டு முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, அற்புதமான அந்த விஷயத்தை கொண்டு வந்து நம்மகிட்ட சேர்க்கறதுக்காக வழிபாட்டு முறை, பக்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. அதுல இறைவனை எப்போது நினைச்சிருக்கும் போது ஒரு மதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை ஜபம் பண்ணி கூப்பிடுவாங்க. ஒரு மதத்துல எப்போதுமே இறைவன் இருக்காதுன்னு சொல்லிட்டு இறைவனுக்கு உருவம் இல்லை சொல்லி வணங்குவாங்க. இங்கே உருவ வழிபாட்டு மூலமாக இறைவனை வணங்கக்கூடிய ஒரு கோட்பாடும் சொல்லி இருக்குது. அதுதான் வந்து பிரபஞ்சத்தை வணங்கக்கூடிய மதம், பிரபஞ்ச மதம்னே நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த பிரபஞ்ச மதத்துக்கு நம்ம வந்து இது பேர் அது பேர்லாம் வைக்க முடியாது. பிரபஞ்சத்தோட சம்மந்தப்பட்டது. ஒருத்தர் வந்து பாம்பை வணங்குவாங்க, ஒருத்தர் நாயை வணங்குவாங்க, ஒருத்தர் வந்து குரங்கு வணங்குவாங்க, ஒருத்தர் கல்லை வணங்குவாங்க, ஒருத்தருக்கு வந்து ஒளியை வணங்குவாங்க, ஒருத்தர் தீபத்தை வணங்குவாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வணங்கி எல்லோருமே ஒரே கோட்பாடை நோக்கி போகக்கூடியவங்க. எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறாரு, எங்கும் நிறைந்திருக்கிறார் இறைவன் அப்படிங்கிற கோட்பாடில் இருக்கக்கூடியவங்க. அப்படி இருக்கிறவங்க எதுக்காக உருவ வழிபாட்டு கொண்டு வச்சாங்க அப்படின்னா, அந்த உருவ வழிபாடு அப்படிங்கிறது மெய்ப்பொருள் சம்பந்தப்பட்டது. மெய்ப்பொருள், மெய் என்றால் உண்மை, உண்மையான பொருள். உன் பொருள் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கருத்து, ஒரு விளக்கம், நமக்குள் இருக்கக்கூடிய ஒரு சக்தியை அங்கே பொருளாக வடிவமைத்து வச்சு அதை ஒரு மெய்யா வச்சு அந்த மெய்ப்பொருள், நமக்குள்ளுடைய மெய்ப்பொருள் ஒன்று இருக்குது, உண்மையான பொருள் ஒன்று இருக்குது. அந்த பொருளுடைய ஒரு வடிவமைப்பே வந்து வெளியே வச்சிருக்கக்கூடிய அந்த விக்கிரகங்கள். விக்கிரகம் என்றால் மேன்மையான வீடுன்னு அர்த்தம். கிரகம் என்றால் வீடு, விக்கிரகம் என்றால் மேன்மையான வீடு, பேரறிவு கொண்ட வீடு. அந்த பேரறிவு கொண்ட அந்த வீட்டுக்குள்ள, அந்த பேரறிவு பேராற்றல் கொண்ட அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக சக்தி என்பது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேராற்றல் கொண்ட வீடு மெய்ப்பொருளுக்குள்ள இருக்குது. அப்போது இது நடமாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விக்கிரகம்னு சொல்லிக்கலாம். ஆனால் இது எப்போது அந்த விக்கிரகமாக மாறுது அப்படின்னா, புனிதமான தன்மையை அடையும் போது இதற்குள்ளேயே எல்லாமே இருக்குது தெரிய தொடங்கும். அப்படி தெரியணுங்கிறதுக்காகவே நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, யான் பெற்ற இன்பத்தை பெருகிய வையகம்னு சொல்லி அவங்க விக்கிரகங்களாக கோயிலில் வடிவமைச்சிட்டு போனாங்க. அதை பார்க்கும்போது உனக்குள்ளே ஏதோ ஒரு மாற்றம் நடக்கும், தானாகவே மாறும். அப்படி மாறும்போது என்ன பண்ணுவேன், மேன்மை அடைவாய் அப்படிங்கிறதுக்காக. அப்படிப்பட்ட விஷயத்துல தான் அந்த முருகன் வழிபாட்டில் உங்களுக்கு சிலைகள் வடிவமைத்து வச்சு அதை நீங்கள் கும்பிடும்போது இந்த நாளில் அதை பார்த்து வணங்கும் போது உங்கள் மனம் உருகி ஒரு க்ஷணமாத அசைவற்று நீங்கள் நிற்கும் போது உள்நிலைப்பாட்டில் மாற்றம் வந்து நீங்கள் மேன்மடைவதற்காக கொடுக்கப்பட்டது தான். ஸோ யாருக்கெல்லாம் பயன்படுத்த நினைக்கிறீங்களோ அவங்க என்ன பண்ணுங்க, பயன்படுத்திங்க. ஒவ்வொரு நாளும் பங்குனி உத்திரம் நினைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அப்படி செஞ்சு வரும்போது உங்களையும் அறியாமல் அந்த பங்குனி உத்திரம்னால என்ன பண்ணிடுவீங்க, மேன்மையை தொடங்கிடுவீங்க, மேன்மை அடைய தொடங்கிடுவீங்க. நன்றி, வணக்கம். உங்களுக்கு ஏதாவது ஜோதிட சம்பந்தமாக, வாஸ்து சம்பந்தமாகவோ, அதுபோக மருத்துவ சம்பந்தமாகவோ ஆன்லைன் கன்சல்டேஷன் வேண்டும் என்றால் நீங்கள் double nine four three four seven six five eight seven அப்படிங்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அதற்கு உங்களுக்கு கட்டணத்தை கட்டி நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தேவைப்படுறவங்க அழைத்துக் கொள்ளுங்கள், நாம் பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.